இன்னைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு ஏ டைப்பில் வந்து முடிஞ்சிருக்கு. மதிய வரைக்குமே ஒரு 12 மணி வரைக்குமே பங்குச்சந்தை அப்ட்ரெண்டில் தான் இருந்துச்சு. இந்த இடத்துல 83,580 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா பங்குச்சந்தை மேலே வந்து போகலாம். இந்த மாதிரி வரைஞ்சி கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்கு மேலே தான் மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணுச்சு. ஓப்பன் பண்ணி ஒரு 5 மினிட் மட்டும் மேலே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கீழே வந்து வந்துட்டாங்க. இது வந்து பிரேக் அவுட்டா? நிச்சயமாக கிடையாது. இது வந்து பிரேக் அவுட் வந்து கிடையாது. பிரேக் அவுட் அப்படின்னா மார்க்கெட் இந்த ரெண்டு லைனுக்குள்ள ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலேயோ இல்லை கீழேயோ வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் நம்ம என்ட்ரி வந்து கொடுக்கணும். ஒரு கேப் அப் கொடுத்து தான் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க. வெயிட் பண்ணி திரும்பியும் இந்த லைனுக்கு மேலே மார்க்கெட் எப்போ போகுதோ அப்போ தான் நம்ம மேலே வந்து என்ட்ரியை வந்து கொடுக்கணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி கொடுத்துக்கலாம், சரிங்களா? மேலே போகும்போது இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து டார்கெட் போட்டு trade வந்து பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு கரெக்டாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 210 பாயிண்ட் வந்து மேலே வந்து போனாங்க சென்செக்ஸில். இல்லை அப்படின்னா மார்க்கெட் திரும்பியும் ரீட்ரெஸ்மெண்ட் வந்து எடுத்துச்சு. ஸோ இந்த இடத்துல கூட என்ட்ரி வந்து திரும்பியும் கொடுத்துருக்க முடியும். இங்கே என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப வேகமாக வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சா, லாஸ் வந்து கொடுத்துச்சா, நீங்கள் யூஸ் பண்ணி trade வந்து பண்ணீங்களா எப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு கேப் அப் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே மேலே வந்து போனாங்க அப்படிங்கிறனால நான் வந்து trade வந்து பண்ணலங்க. அதே மாதிரி இந்த மாதிரி போயிருக்கு இல்லையா, முக்கியமான பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணிட்டு கீழே வந்துட்டு திரும்பியும் மேலே போயிருக்காங்க இல்லையா. ஸோ இந்த இடத்துல என்ட்ரி வந்து கொடுக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறேன் இல்லையா. இது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் 1000 நாட்கள் இந்த மாதிரி வந்து நடக்க போகுது. பங்குச்சந்தையில் இதுவுமே ஒரு ட்ரிக்கு தான். நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். இதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் கைக்கு மேலே மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்ப கீழே வந்துச்சுன்னா நல்லா டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து போயிடும். இல்லை திரும்ப கீழே வந்துட்டு அதே பாயிண்ட்டுக்கு மேலே வந்து போகிறாங்க அப்படின்னா பங்குச்சந்தை நல்லா வந்து மேலே வந்து வந்துடுவாங்க. நீங்கள் என்ட்ரி கொடுத்து டார்கெட் போட்டு வெயிட் பண்ணால் மட்டும் போதுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு நாள் நடந்துச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நாளைக்கான மார்க்கெட் மேலே வந்து போவாங்களா கீழே வந்து போவாங்களா, நல்ல ஒரு சைடு வேஸில் வந்து போயிருக்காங்களே, பங்குச்சந்தையில் முக்கியமான பாயிண்ட் அடுத்து எதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி நிறைய நிறைய பேர் புத்தகம் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. புத்தகம் வாங்கி படிக்கிறது நல்ல ஒரு பழக்கம் தான். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் படித்தாலே போதுங்க. ஒரு 1 மந்த்லேயே 3 புத்தகத்தையும் முடிச்சிட முடியும். ஆசான் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3. எதுவுமே தெரியாமல் trade வந்து பண்ணுறதுக்கு பதிலாக ட்ரேடிங்கை பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் trade வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரேடிங் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். பங்குச்சந்தையில் நிச்சயமாக நீங்கள் லாஸ் வந்து பண்ண மாட்டீங்க. ட்ரேடிங்கில் நிறைய பேர் வந்து வருவாங்க, என்ட்ரி கொடுப்பாங்க, லாஸ் பண்ணுவாங்க, ப்ராஃபிட் பண்ணுவாங்க, அப்படியே வந்து வெளியே வந்து போயிடுவாங்க. 1 லட்சமோ 10 லட்சமோ லாஸ் ஆயிரும். அதுக்கு பதிலாக ட்ரேடிங்கை வந்து ப்ராப்பராக வந்து கற்றுக்கோங்க. நஷ்டமே இல்லாமல் நான் உறுதியாக சொல்கிறேங்க, ஆசான் பாகம் 1ல் வந்து பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். பாகம் 2ல் வந்து அட்வான்ஸான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக்கு தான் முக்கியத்துவம் வந்து கொடுத்துருப்பேன். அதே மாதிரி பிரபஞ்சத்துக்குமே முக்கியத்துவம் வந்து கொடுத்துருப்பேன். ஆசான் பாகம் 3ல் வந்து நஷ்டமே இல்லாமல் பங்குச்சந்தையில் லாபம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அது வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் ஆசான் புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நான் எழுதக்கூடிய எல்லா புத்தகமே வாங்கி படிக்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு 1000 புத்தகம் வச்சு படித்து முடிப்பீங்க. புத்தகம் படிக்கிற ஆசையை இந்த புத்தகங்கள் தூண்டி விட்டுருங்க. அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் அந்த 3 புத்தகம் வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கோர்ஸ் நாங்கள் சென்ட் பண்ணி வச்சிருவோம். சரி, ஓகே. நிஃப்டி நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் மேலே வந்து போய்கிட்டு இருக்காங்க. ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, நல்ல ஒரு அப்ட்ரெண்டா? 4 நாட்களாக பங்குச்சந்தை வந்து கீழே வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் 4 நாள் மட்டும் தான் பார்க்குறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? 2023லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தை கீழேயும் போயிருக்கு, மேலேயும் போயிருக்கு, எல்லா பேட்டர்னும் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் பங்குச்சந்தை நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப்ட்ரெண்டில் மட்டும்தான் இருந்திருக்கு. ஒரு வருஷம் 5 மாதம் கீழே வந்து போனாலும் அதிக மாதங்கள் சேர்த்து நம்ம பார்க்கும்போது பங்குச்சந்தை அப்ட்ரெண்டில் தாங்க போகும். ஸோ இப்போதைக்கு ஒன் டே டைம் ஃப்ரேமில் நிஃப்டியில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட் தான். 4 நாட்கள் பங்குச்சந்தை கீழே வந்திருக்காங்க. திரும்ப மேலே போயிட்டு இந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 25,670 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பங்குச்சந்தை மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் 25,010 இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். அப்படியே 1 ஹவரில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 1 ஹவரில் நாளைக்கு இதை யூஸ் பண்ணி எப்படி trade வந்து பண்ணலாங்க. முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இங்கே இருந்துச்சு, நிஃப்டியில் சென்செக்ஸ்லையுமே இருந்துச்சு. இப்போ 1 ஹவரில் இதை எடுத்துக்கலாங்க. 5 மினிட்ல கொஞ்சம் மாற்றி நம்ம வரைய முடியும், அதை பார்க்கலாம். ஸோ 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ 25,320, அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 25,600ங்க. அப்படி 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ புள்ளிங்க இருக்குது, ஒரு 200 புள்ளி இருக்குது. ஸோ நிஃப்டி ஒரு நாளைக்கு போகிறதே 200-300 பாயிண்ட் தான் வந்து அதிகபட்சமாக வந்து போகும் இல்லையா? அப்போ முக்கியமான ப்ரீவியஸ்க்கு இந்த இடத்துல நம்ம வரைய முடியும். நாளைக்கு ஒரு வேளை இங்கிருந்து மேலே போயிட்டு 25,500 வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான், நிஃப்டி வந்து இங்கிருந்து மேலே வந்து போகலாம். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு trade மட்டும் பண்ணி டிசிப்ளினாக trade வந்து பண்ணி பொறுமையோட கையை பிடிச்சி நம்ம trade வந்து பண்ணணும். அதை நீங்கள் பண்ணால் மட்டுமே போதுங்க. சில நாட்கள் லாஸ் வரும், சில நாட்கள் ப்ராஃபிட் வரும். ஆனால் மந்த் எண்டில் பார்க்கும்போது நீங்கள் ப்ராஃபிட்டில் நிச்சயமாக இருப்பீங்க. ஓகே, முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த ஒரு பாயிண்ட் தாங்க 25,320. நீங்களும் லைவ் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்க. அப்படியே சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 84,090ங்க. இதை ஒன் டேல வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா அப் ட்ரெண்ட் மீண்டும் தொடரும். அதுவே கீழே வந்து வராங்கன்னா முதல்ல கொஞ்சம் கீழே வந்து வர்றதுக்கே இந்த ஒரு பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணணும். 81,950 வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் கீழே வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அது வரைக்கும் இங்கேருந்து கீழே வந்துட்டு கூட நல்ல பங்குச்சந்தை வந்து மேலே வந்து போயிடலாம். இப்போ அப் ட்ரெண்டில் மட்டும்தான் இருக்குது. ஓகே, அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட்டுங்க 83,010. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம் 1 ஹவரில். அப்படியே 5 மினிட்ல பார்த்துடலாம். 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு ப்ரீவியஸ்க்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சுங்க. 83,600 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 83,010 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட்டு இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த பாயிண்டை வந்து மார்க்கெட் மேலேயும் பிரேக் அவுட் பண்ணல, கீழேயும் பிரேக் அவுட் வந்து பண்ணல. கடைசியில் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. நிஃப்டி சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மேலே பிரேக் அவுட் பண்ணி ஓரளவு மேலே போயிட்டு தான் கீழே வந்து வந்தாங்க இல்லையா. ஆனால் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் மேலெலாம் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணல, நல்ல ஒரு சைடு வேஸில் வந்து போயிட்டாங்க. ஸோ கடைசியில் வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுங்க. ஆனால் ஒரு 3 மணிக்கு கிட்ட பிரேக் அவுட் பண்ணி என்னங்க பண்ணுறது, trade வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. அப்படியே trade வந்து பண்ணியிருந்தாலும் ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து trade வந்து பண்ணுறது நல்லது கிடையாது. ஏன்னா மார்க்கெட் முடியும் போது எப்பவுமே trade வந்து பண்ணக்கூடாது. சில பேர் ஆர்வத்தில், கோபத்தில், ஆசையில் வந்து எப்படியாச்சும் லாஸ் வந்து ரெக்கவரி பண்ணிட மாட்டோமா இந்த மாதிரி எண்ணத்தில் வந்து கடைசி மினிட்ல வந்து trade வந்து பண்ணுவாங்க. அது வந்து எமோஷனல் trade தான், அது ப்ராப்பரான trade வந்து கிடையாது. நான் சொல்கிறது வந்து நல்ல ஒரு பிரேக் அவுட்டில் ஒரு நாளைக்கு ஒரு trade வந்து பண்ணுறது. அந்த மாதிரி பேங்க் நிஃப்டியில் இன்னைக்கு என்ட்ரி வந்து கிடைக்கல. ஓகே, இப்போ பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ்க்கு பார்த்தோன்னு சொல்லிடலாம். இந்த ஒரு பாயிண்ட் தான் 57,570ங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா மேலே வந்து போகலாம். பங்குச்சந்தையில் மீண்டும் அப் ட்ரெண்ட் வந்து தொடரும். அதே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 56,300. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா டவுன் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்பே இப்போ தான் வரும். இந்த பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு அப்படின்னா. ஓகே, அப்படியே 1 ஹவரில் வந்து நம்ம பார்க்கலாம். 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் கை இங்கே இருக்குதுங்க 57,170. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா மேலே வந்து போகலாம். எனக்கு 5 மினிட்லேயுமே இதே பாயிண்ட் தான் வந்து வரும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் லோ 1 ஹவரில் அப்படின்னா 56,560ங்க. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். அப்படியே 5 மினிட்ல பார்த்துடலாம். 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு இதுக்கு இதுக்கு எவ்வளோ புள்ளி இருக்குது? ஓகே, 370 புள்ளி இருக்குதா? ஓகேங்க. அப்போ இந்த ஒரு பாயிண்ட் வந்து நம்ம எடுத்துக்க முடியும் நாளைக்கு. 56,975 பேங்க் நிஃப்டி மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 5 மினிட்ல மாற்றி வந்து வரைய முடியுமா இந்த இடத்துல ஏதாச்சும்? ஏன்னா கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க இந்த ஒரு பாயிண்ட்டை. இங்கே எங்கேயுமே ப்ரீவியஸில் இல்லைங்க, கஷ்டம் தான் வரைகிறது. ஸோ இந்த இடத்துல இருக்குது வரைஞ்சி வேஸ்ட்டு தான். இதுக்கு எதுக்கு எவ்வளோ trade வந்து பண்ணிட முடியும்? என்ட்ரி கொடுத்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ப்ரீவியஸ் லோ பொறுத்த வரைக்கும் 56,560 4 நாட்களாக பங்குச்சந்தை கீழே வந்து வந்திருக்குது. ஸோ கொஞ்சம் ரெக்கவரி பண்ணுறதுக்காக மேலே கூட நாளைக்கு போகலாங்க. ரொம்ப கவனமாக trade வந்து பண்ணுங்கள். 2 பாயிண்ட் கொடுத்துருக்கோம். பிரேக் அவுட் பண்ணும்போது ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் வந்து பண்ணுங்கள். நஷ்டம் வந்து வந்தாலும் மனசார வந்து ஏற்றுக்கோங்க. ஏன்னா பங்குச்சந்தையில் வந்து எப்படி இந்த ரெட் கேண்டில் இருக்குதோ க்ரீன் கேண்டில் இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டும் கொடுக்கும் நஷ்டமும் கொடுக்கும். இது காட்டுற ஒன்று தான் பங்குச்சந்தை நான் நினைக்கிறேன். ஒரு 6 நாட்கள் கூட பங்குச்சந்தை ப்ராஃபிட் வந்து கொடுக்கலாம், ஒரு 4 நாட்கள் கூட பங்குச்சந்தை லாஸ் வந்து வரலாம். ஸோ நீங்கள் trade வந்து பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி தான் லாஸும் ப்ராஃபிட்டும் மாறி மாறி வந்து வரும். அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு trade வந்து பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.